நின்னுக்கிறியா? ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து சைனாலேருந்து துபாயிலேருந்து இங்கே வந்திருக்காரு. இங்கே இன்னைக்கு நைட்டு ஏறிட்டாரு. இப்போ ஃப்ளைட்டு ஏறிட்டாரு. அதுக்கப்புறம் நைட் நடு சாமத்தில் வருவாங்க. எங்கள் அம்மா வந்து பிக்கப் பண்ணுவாங்க. இதை நான் க்ளீன் பண்ணது எல்லாம் நான் க்ளீன் பண்ணது. எங்கள் அப்பாவோட டேபிள நான் க்ளீன் பண்ணது. ஆமாம். அதுக்கப்புறம் இங்கே வாங்க, இங்கே வரீங்களா? இங்க பாருங்க. என் பாப்பா தூங்குறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் வந்து ஊர்லேருந்து வராங்க. சைனாலேருந்து துபாய் வந்துட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ளைட்டு இப்போது 9:30 இங்கே. அங்கே வந்து பார்த்திங்கன்னா 8 o'clock வந்து ஃப்ளைட் வந்து எடுத்துட்டாங்க துபாயிலேருந்து. இங்கே வந்து திருச்சிக்கு வந்து டைரெக்டான ஃப்ளைட்டு தான். அவங்க அப்பா வராங்கன்னு தான் சொன்னோம். உடனே வந்து பார்த்திங்கன்னா ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டா ஹர்ஷிதா. அவளே காமிச்சிருப்பா, இருந்தாலும் நான் சொல்கிறேன். வந்தோடனே அம்மா ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிடலாமா, அப்புறம் இந்த பில்லோ கவர்லாம் மாற்றிட்டா. அடுத்து கூட்டிட்டு இந்த இடத்தெல்லாம் வந்து தொடச்சா, மாப்பு போட்டா. அதுக்கப்புறம் கீழே போய் காரெல்லாம் வந்து க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு மேலே வந்தால், அம்மா ஒரே அழுக்காக இருக்குது ஹால்லாம், அதையும் தொடச்சிடலாமா அப்படின்ட்டு சோஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா அவளோட டாய்ஸு, அவந்திக்காவோட டாய்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நீட் பண்ணிட்டா. நானே பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ சூப்பராக நீட் பண்ணியிருக்காளே அப்படின்னு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அதாவது வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு நீட்டாக நீட் பண்ணிட்டா. அடுத்து அவங்க அப்பா டேபிளையும் அழகாக நீட் பண்ணிட்டா. ஏன்னா இங்கே தான் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க அவங்க அப்பானா. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து வீடு நீட்டாக இருக்கணும் எப்போவுமே. மதிய இது 2 மணிக்கு வந்து இறங்கிடுவாங்க, 1:30 போல் இறங்கிடுவாங்க. வந்துட்டாங்கன்னா போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்க பாருங்களேன், இது அழகாக இருக்குல்ல. இது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். சரி இப்போ மாட்டுவோம் அப்படின்ட்டு சும்மா மாட்டி பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இது. இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் லைட்டு. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக 6 மணிக்கு எரியும் இல்லையா. இப்போ நம்மளாம் வந்து பூட்டி வச்சுட்டு போயிடுவோம் ஊருக்கு. ஒரு ஆள் போடணும், இல்லைன்னா வந்து இதெல்லாம் இருக்குது அதுக்கான. அது எப்படின்னா 6 மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக எரியும், ஆஃப் பண்ண ஆஃப் ஆகும் காலையில் 6 மணிக்கு. அந்த மாதிரி எதுவும் நம்ம பண்ணாமல் இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் லைட்டு, இது வந்து ஃப்ரீயாகவே நமக்கு கிடைக்கும். அதனால் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமராவும் இந்த சோலார் லைட்டும் ஜாக் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனாங்க. இது ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சிரும் பாருங்க.
இவ்வளோ வெளிச்சம் போதாதா? டெய்லி நைட் வந்து ஒரு ஆள் வந்து லைட்டை ஆன் பண்ணுறதுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக 6 மணிக்கு ஆன் ஆகிட்டு இதாகிடும். ஸோ அதனால் இது எங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, நைட்டு 2 மணிக்கு போயிட்டு ஜாக் வந்ததும் அடுத்த vlog அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். கல்லோட வச்சுருந்தேன்னா தான் எல்லாமே நல்லாயிருக்கும். என்னாச்சு என்னாச்சு அம்மா?
இங்க பாரு வந்துடு.
இல்ல சரி, அதாவது சரி மாவு பச்சரிசி குருணை இருந்துச்சா, அதை வந்து அரைச்சிட்டு வந்திருந்து சரி முறுக்கு புளிஞ்சு பார்க்கலாம், வடகத்துக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபர்ஸ்ட்
இந்த கல்லை கொடுக்கா சொல்லுப்ப.
வருது. ஃபர்ஸ்ட் சரி கொஞ்ச நேரம் போய் சும்மா ஒரு காட்டுல மாவை மட்டும் போட்டு ஒரு டெஸ்ட்டுக்காக மேல வச்சு பார்க்கலாம், புளிஞ்சு விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம்னு எடுத்தோம். அங்க போய் நல்லா நானும் எல்லாம் விரிச்சு கிரிச்சு போட்டுட்டு வந்தா அப்பதான் ஒரு 3 இதுதான் கவர்ல போட்டேன், மழை வந்துருச்சு. சரி மழை தூருது, சரி நம்ம வந்து எடுத்துட்டு போயிடலாம், வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து
எடுத்துட்டு வந்தா புள்ளையாட்டம் கிடக்கு தொட்டி மாதிரி.
நானும் அம்மா தனித்தனியா முழுக்கா புளிஞ்சு விட்டுருந்தோம்.
என்னமோ
இவ்வளவு இடத்துலயாவது இருந்துச்சு. சரி வா அம்மா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி புடி, நம்ம அப்படியே கொண்டுட்டு போய் கீழே வச்சு உள்ளுக்குள்ள காத்து இருக்கா அதுலயாவது போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சு ரெண்டு பேரும் தூக்கிட்டு வரோம்.
என்னமோ குழந்தைங்களை இப்படி இப்படி ஆட்டுவாங்க அந்த மாதிரி.
கொஞ்சம் மொதப்படி கட்டி இறங்கியெல்லாம் வரிசையா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் மாறிச்சு. திருப்பி அம்மா பாத்துக்குடி அம்முன்னு பாக்குறேன், அப்படியே கொழுக்கட்டை மாதிரி உருண்டு வந்து இங்க என்ன பெருசாகுது பாரு. அதாவது நம்ம உண்மையிலே பிணைஞ்சா கூட அவ்வளவு சைஸ் வராது போல இருக்கு. இப்படியே ஆட்ட ஆட்ட என்ன பெருசா வருது பாரு.
இங்க.
இப்ப எவ்வளவு பெருசாயிடுச்சு பாரு. முறுக்கா புளிஞ்சிட்டு வந்தது. ஆனா அது வந்து நம்ம வந்து அரிசி மாவா நம்ம அரைச்சு போட்டிருந்தா கூட அப்படி வந்து கொத கொதன்னு ஒன்னா போயிருக்கோம். ஆனா இது அழகா எல்லா முறுக்கு மாவும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அப்படியே கொழுக்கடையா பிடிக்கிறது மாதிரி நமக்கு வந்து சப்பாத்தி மாவு பிணைஞ்சு கட் பண்ணுவோம் பாரு, அந்த மாதிரி வந்துச்சு பாருங்க.
என்னமோ குழந்தை மாதிரி இருக்குல்ல உள்ள.
இடையில வரையில நான் ஃபர்ஸ்ட் சிரிக்க ஆரம்பிச்சேன். அம்மா பார்த்துட்டு அதுக்கு சிரிப்பு தெரியுது பாத்துக்க. அடுத்து வந்து என்ன தெரியுமா, முறுக்கா சுட்டோம், முறுக்கா சுட்டோம், இது என்னன்னா இப்படி கிடக்குதுன்னு வந்தா எங்க ரெண்டு பேருக்கும் சிரிப்பு தாங்கல. சரி அதான் உங்கள்ட்டையும் சொல்லி சிரிப்பை ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு. எப்படி பாருங்க ஆட்ட ஆட்ட அதுக்கு சம அப்படியே இது மாதிரி வருது. போய் இங்க நாங்க போடுற நேரம் மழைய பாருங்க. இன்னைக்கு நைட் உடனே வந்துட்டாட சொன்னேன், எனக்கு இருக்கட்டும் வனிதா, காலைல புளிஞ்சுக்கிறான்னு. அதுதான் வனிதா சொன்னிச்சு, அக்கா நாளைக்கு மழைங்கிறாங்க, நீ செம காத்துல உள்ளே புளிஞ்சு விடுன்னு சொல்லிருச்சு. சரி அதான் பாப்போன்ட்டு.
சரி போய் போடுங்க போங்க.
நம்ம பார்த்ததே
இது என்னமோ குரோசன் டைப்புக்கு வந்துருச்சு. இப்படி என்னமோ மேல வர மாதிரி தெரிஞ்சிருச்சு.
சரி போதும் போங்க, அதுக்கு உடம்பு வலிக்க போகுது, முறுக்குக்கு உடம்பு வலிக்க போகுது, தயவு செய்து போங்க.
மாவு வலிக்கும், முறுக்கு அதுக்கப்புறம் தான் வரும்.
ஓடு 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 ஓடு, சீக்கிரம் ஓடு. நேற்று போட்ட வத்தல் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா காற்றுல நல்லா காஞ்சிருச்சு. பாருங்க, நேற்று போட்ட வத்தல் இதை வந்து அப்படியே எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வருஷத்துக்கு நமக்கு வந்து அப்படியே இருக்கும். இது எப்படி செய்கிறதுனா, ரேஷன் அரிசி இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் ஊற வச்சு அப்புறம் 2-3 பொருள் சேர்ப்பாங்க அக்கா. அதை அப்படியே நைட்டு புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா காலையில் இந்த அடிக்கிற காற்றுக்கு அவ்வளோ சூப்பராக காஞ்சிடுது. இது வந்து அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அரிசி மாவை அரைச்சி மிஷினில் அரைச்சி அரிசி பச்சரிசி அரைச்சி இதை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அது அந்த அளவு டேஸ்ட் இல்லை, ஒரு மாதிரி பொறு பொறுன்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த இது. அதனால் எப்போவுமே அரிசியை ஊற வச்சு அரைக்கணும் எப்போவுமே.